Hello guys, welcome to our dream world zero two. இன்றைக்கி நம்ம ஒரு பிக்கிள் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், பீட்ரூட் பிக்கிள். அதுக்காக நம்ம இங்கே அரை கிலோ பீட்ரூட் எடுத்துருக்கோம். அதை வந்து தொலியை க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி கனம் குறைச்சி கொஞ்சம் நீட்டமாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா இதில் என்னெல்லாம் தேவைன்னு பார்ப்போம். நம்ம இங்கே மிளகு பொடி யூஸ் பண்ணாமல் பச்சை மிளகா தான் யூஸ் பண்ணி பிக்கிள் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். அப்புறமா இஞ்சி வாஷ் பண்ணி சின்னதாக பொடியாக அரிஞ்சு எடுத்துருக்கோம். வெள்ளைப்பூண்டு எடுத்துருக்கோம். வெள்ளைப்பூண்டு நம்ம நறுக்கலை, அப்படியே சின்ன வெள்ளைப்பூண்டாக இருக்கிறதுனால ஸோ அப்படியே தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி சீன் சட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் விடுங்க. எண்ணெய் சூடாகி வந்ததுமே கடுகு போட்டு, கடுகு பொட்டி வந்ததும் கறிவேப்பிலை, வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, அப்புறமா பச்சை மிளகா இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதெல்லாம் நல்லா வழண்டு வரட்டும். கொஞ்சம் நல்லா வழண்டு வந்ததுமே அதுக்கு தேவையான உப்பு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு பொடி யூஸ் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் ஏற்கனவே கேரட் ஊறுகாய் போடும்போது சொல்லியிருந்தேன், நம்ம இந்த கேரட் பீட்ரூட் இதில் எல்லாம் மிளகு பொடி யூஸ் பண்ணி நம்ம பிக்கிள் ரெடி பண்ணோன்னா கொஞ்சம் கலர் சேஞ்சஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதோட பீட்ரூட்டோட கலரில் பீட்ரூட் ஊறுகாவும் கேரட்டோட கலர்லேயே கேரட் ஊறுகாவும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம பச்சை மிளகாய் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ அதான் நம்ம இங்கே பச்சை மிளகாய் யூஸ் பண்ணியிருக்கோம். அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம். அப்புறமா மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் வேக விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பீட்ரூட்டை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே வேக விடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா அப்படியே வேக விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. திரும்பவும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இனி நம்ம இதில் என்னெல்லாம் ஆட் பண்ணணும் அப்படின்னா காயத்தூள், பெருங்காயத்தூளும் வினிகரும் தான் இனி நம்ம.
அப்புறம் இந்த பெருங்காயத்தூளையும் வினிகரையும் நம்ம ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து ஒரு மூடி போட்டு அப்படியே வேக விடுங்க. ரொம்ப நேரம் வேக விட்டுட்டோம்னா ரொம்ப வெந்து போய் கலங்கிரும். அப்படியெல்லாம் ஆயிடக்கூடாது. நம்ம ஊறுகாய் ஆனதுனால, பிக்கிள் ஆனதுனால அந்த பீஸ் பீஸாக தனியாக இருக்கிறது தானே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு டூ மினிட்ஸ் நீங்கள் வேக விட்டிங்கன்னா அதுவே கரெக்டாக இருக்கும். அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பரான பீட்ரூட் பிக்கிள் ரெடி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். என்னென்னா செக் பண்ணி பார்த்த டைமில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு. ஸோ நம்ம லாஸ்ட்டில் கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தோம். பிடிச்சிருந்தேன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்கள் ஒப்பீனியன்ஸை. சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட்.